வந்து அந்த தேவனை நம்புகிற அந்த நம்பிக்கைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா செழிப்பாயிருவீங்க. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பண தேவையில் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு செய்வார் அப்படின்னு அவரை முழுமையாக நீங்கள் நம்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு செய்வாருங்கிறது பிசாசுக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்கிறது தெரியும். அதை நீங்கள் பார்த்துட்டீங்க, அவர் உங்களை இப்போ எனக்கு 2-3 இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதை பார்த்த பிறகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். இன்னும் இருக்கணும் ஸ்ட்ராங்காக. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, பிசாசை ஜெயிச்சிருவீங்க, கடனை ஜெயிச்சிருவீங்க. சார், இன்றைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரசங்கம் பண்ணுறார். நான் அதனால தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். கடன் வாங்குறதே கிடையாது, கடன் வாங்குறதை நான் விட்டுட்டேன். கர்த்தர் என்னை சூப்பராக நடத்துகிறாருன்னு அந்த தேவ மனுஷனுடைய வார்த்தையை நான் 100% நம்புகிறேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட தைரியமாக பிரசங்கிக்கிறேன். நான் அதை அனுபவிச்சுட்ருக்கிறேன். நான் ஃபுல்லாக அனுபவிக்கும் போது கண்டிப்பாக அதுக்கு பிறகு பிசாசால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சில நெருக்கத்தை கொண்டு வருவான், எனக்கு தெரியும். ஆமாம், என்னுடைய பொருளாதார தேவையை ரொம்ப நெருக்கி கொண்டு வருவான். எப்படியாவது என்னை கடன் வாங்குற வைக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணுவான். ஏன்னா ஆமாம், முதல்ல என்ன சொல்கிறதுக்கு சொல்லுவாங்களே, மேய்ப்பனை வெட்டுவேன் மந்தையை சிதறடிப்பேன்ன மாதிரி முதல்ல இவனை தூக்கணும்டா. இந்த பெயர் தான் அவ்வளோ பேருக்கும் தைரியம் கொடுத்துட்ருக்கிறான். கர்த்தர் கடன் அடைப்பார், நீ கடன் யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு பிரசங்கம் மேடை போட்டு பேசிகிட்டு இருக்கிறான். இவனை கடன் வாங்க வைக்கணும் ஃபஸ்ட்டு. அப்படிதான் பிசாசு முடிவு எடுப்பான். இவனை வாங்க வைக்கணும். இவன் வாங்கிட்டான்னா அப்புறம் எப்படி பேசுவான்? ஆமாம், எப்படி பேசுவான் அப்படின்னு இவ்வளோ நாள் என்னை ஏமாற்றிட்டான் சார். இவ்வளோ நாள் தந்திரமாக என்னை வஞ்சித்து வச்சுட்டான். நானும் இதை ஆழமாக பிரசங்கிக்க முடியாமல் தடுமாறிட்டே இருக்கிறேன். ஆனால் தேவனுடைய ஆவியினால் ஒரு தேவ மனுஷன் இதை ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சு கடன் இல்லாமல் வாழ்கிறார். அதை நான் பார்த்துட்டேன், அதை நான் நம்புகிறேன், அந்த சாட்சியை நம்புகிறேன். அவருடைய வாழ்க்கையை நான் உண்மையிலே அக்செப்ட் பண்ணுறேன். அவருடைய சாட்சியை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ அது எனக்குள்ளே வேலை செய்யுது. இன்னும் நான் சாட்சி சொல்லுவேன், அது உங்களுக்குள்ளே வேலை செய்யும். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம். அப்போது கடன்லேருந்து பரிபூரண விடுதலை உண்டாகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுங்க. கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். ரைட். இப்போ கானா ஒரு கல்யாணம், திராட்சை ரசம் குறையப்பட்டு எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய இக்கட்டு. அந்த இடத்துல இயேசு என்ன சொன்னாரோ அதை செஞ்சான். என்ன பண்ணாப்புல? திராட்சை பழத்தை கொண்டா புனிஞ்சு எடு, இல்லைன்னு எங்கேயா போய் கடன் வாங்கிட்டு வா, இல்லைன்னு எங்கேயா போய் வாங்கிட்டு வா. இல்லவே இல்லை, தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றிட்டா சார். கையை தட்டி. எந்த தேவனுடைய பிள்ளைகள் நாம மறந்துடக்கூடாது. தண்ணி திராட்சை ரசமாக மாறும்னா கர்த்தர் உங்களுக்காக எதையும் செய்வார். ஆமாம், பணம் என்ன வானத்துல இருந்தால் கொட்டும், நான் சொல்கிறேன் கொட்டும். ஆமாம், தைரியமாக முடிவெடுங்க. பணம் கொட்டும் சார். பணம் எப்படினாலும் தருவார் சார், ரூட்டே கிடையாது. அவர் சொல்லுங்க, அவர் செஸ்டின் என்ன சொல்றாரு? நான் கடவுள்டா, அவர் கடவுள் சார். நம்ம அவர் ஏதோ பியூனு வேற என்னது சும்மா ஏதோ சாதாரண ஒரு வேலைக்காரன் நினைக்கக்கூடாது. அவர் கடவுள். சொல்லுங்க, அவர் நினைச்சிட்டு அண்ணன் எப்படினாலும் கொண்டு வந்துடுவார். தண்ணியை எவனா திராட்சை ரசமாக மாற்ற முடியுமா சொல்லுங்க? எந்த கொம்பனால முடியும் சொல்லுங்க? அவரால் முடியுதே. அவர் கடவுள் சார். உங்க கடனை அடைக்கிறதுக்கு அவரால் முடியாதா சொல்லுங்க? கடவுளால் உங்க கடன் அடைக்க முடியாதா சார்? ஆம். அவர் பணம் உங்களுக்கு தர்றதுக்கு பார்த்து பார்த்து தருவாரா? அவர் நினைச்சா லாரியில் கொண்டு நாள் இறக்குவார் சார். கண்டெய்னராக சுத்துது பணம். சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நான் உங்களை முட்டாளாக்கலை, மறுபடியும் சொல்கிறேன். வேதம் சொல்லுது, தேவனுடைய இந்த பிரசங்கம் பைத்தியமாக இருக்கும். பைத்தியமான பிரசங்கத்தினாலே அநேகரை ரட்சிப்பாராம். நான் பண்ணுற பிரசங்கம் ஒருவேளை பைத்தியமாக தெரியும், ஆனால் அனுபவிச்சு பார்க்குறவங்களுக்கு தான் இது தேவ பலனாக இருக்கும். ஓகே, அதனால் முடிவெடுங்க. ரைட், இப்போ உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன். ஒரு நல்ல திராட்சை ரசம் ரெடி பண்ண எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா யாருக்காவது? ஒரு திராட்சை பழம் கொத்து வரணும்னா ரொம்ப நாள் ஆகும். அதை நட்டு, நல்லா புரிஞ்சுக்கோ, திராட்சை செடியை நட்டு அது முளைச்சி அது வந்து அது திராட்சை காய் காய்ச்சி அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி, ரொம்ப முக்கியம், அது கொத்து கொத்தாக காய்ச்சி பழுத்து அதை பறிச்சுட்டு வந்து அதை ஜூஸ் போட்டு சேகரித்து வச்சு கொடுக்குற இவ்வளோ பெரிய ப்ராசஸை இயேசு கிறிஸ்து வெறும் தண்ணியை வித்தின் செகண்டில், எத்தனை பேர் புரியுது? வித்தின் செகண்டில் நல்ல ஜூஸாக மாற்றினார் பாருங்க. இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பாவுடைய என்னது பிரசன்னம் வந்துட்டுன்னா, அவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டார்னா, மற்றவங்களுக்கு பல வருஷம், உங்களுக்கு ஒரு நிமிஷம். மறுபடியும் சொல்கிறேன், தீர்க்க தரிசனமாக, மற்றவர்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து விடுதலையும் சொல்யூஷனும் கிடைக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். உங்களுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஏனென்றால் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். ஆமா, உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து அவ்வளோ பெரியவர். மற்றவனுக்கு வருஷம் கடன் அடைகிறது, மற்றவனுக்கு வியாதி நீங்கிறது வருஷம், மற்றவனுக்கு குடும்ப பிரச்சனை சால்வ் ஆகிறது வருஷம். உங்களுக்கு ஒரு நிமிஷம், தீர்க்க தரிசனமா மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு ஒரு நிமிஷம். மற்றவங்களுக்கு கடன் அடைகிறது வருஷம், ஒரு நிமிஷத்துல உங்க கடன் அடைச்சிருவார். ஏமாத்து வார்த்தை கிடையாது, ஆசை வார்த்தை கிடையாது, தேவனுடைய விசுவாச வார்த்தை. அவர் செய்வார் சார், அவரால் முடியும் சார், நான் நம்புறேன், 100% நம்புறேன். சொல்லுங்க, என் கடன் அடைக்க ஒரு நிமிஷம் போதும். அதில் தான் ஓடணும் நீங்கள்.
ஆமாம், இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க ஒரு நிமிஷம் போதும் ஏசப்பாக்கு. ஆமாம், ஒரு ரூபா நோட்டை பிரிண்ட் அடித்து அப்படி இப்படி கொண்டு வர்றதுனால இல்லை, ஒரு நிமிஷத்தில் கொண்டு வந்துடுவார். ஆமேன். உங்கள் கடன் அடைக்க யாரை கொண்டுனாலும் போஷிப்பார் சார். காகத்தை கொண்டு எலியாவை போஷிக்கலையா? விதவையை கொண்டு எலியாவை போஷிக்கலையா? அந்த தேவன் உங்களுடைய தேவன் என்பதை மறந்து விடாதீர்கள். இனி யாரையும் நம்பாதீங்க, கர்த்தரை மட்டும் நம்புங்க. அன்னைக்கு அவங்க இயேசுவை மட்டும்தான் நம்பினாங்க. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க நினச்சிருந்தா, ஆமாம் இப்போ சொல்கிறேன், அவங்க நினச்சிருந்தா ஓடி போய் வேற திராட்சை ரசத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கலாம், வேற எங்கேயாவது இருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம், அவ்வளோ திருப்தியாக இருந்திருக்காது. ஆனால் அவங்க யாருக்கிட்டேயும் போகலை, யாருக்கிட்டையும் கையேந்தலை, யாருக்கிட்டேயும் கடன் வாங்கலை. அவங்க ஒரு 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 எனது மத்தியஸ்தர் இருந்தாப்புல மரியாள், அவங்க அம்மா சொன்னாப்புல, அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி செய்யுங்கள் என்று வேலைக்காரர்களை பார்த்து சொன்னார். ஆமேன். மரியாளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வேலைக்காரர்கள் இயேசு என்ன சொன்னாரோ அதை செய்தார்கள். இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆமேன். ஆமாம், அங்கு அற்புதம் நடந்தது, மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. எனக்கு அன்பானவர்களே, நான் ஒரு மத்தியஸ்தனாக இருந்து, ஆமேன், ஒரு கர்த்தருடைய மனுஷனாக இருந்து சொல்கிறேன். ஆமேன். கர்த்தர், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார், உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்கள் தேவையை அவர் சந்திக்க போதுமானவராக இருக்கிறார். எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அவர் பெருக செய்வார், அவர் அற்புதம் செய்வார், அவர் அதிசயம் செய்வார். வேதம் சொல்லுகிறது, கடைசியாக சொல்லி முடிச்சிடறேன். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். வேதம் சொல்லுகிறது. மார்த்தாளை பார்த்து ஏசப்பா சொன்னாங்க, நீ விசுவாசிச்சன்னா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். அவள் விசுவாசித்தாள். மரித்தவனுடைய சகோதரன் லாசரு வெளியில வந்தான், உயிரோட வந்தான், வாழ்ந்தான், சாட்சியா இருந்தான். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். அப்படிப்பட்ட அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க விசுவாசிப்பீங்கன்னா அவரை நம்புங்க சார், 100% நம்புங்க. ஆமாம், யாரையும் நம்பிடாதீங்க, யாருக்கிட்டையும் கையேந்திராதீங்க. கஷ்டமாக தான் இருக்கும், நெருக்கமாக தான் இருக்கும். உங்கள் இருதயம் செட் ஆகணும், உங்கள் இருதயம் தேவனை முழுமையாக நம்பணும். போராட்டம் வரும். ஆமாம், தாவீது நம்ம ஆளு, ஆபிரகாம் தன் பிள்ளையை வெட்டதுக்கு போவோம் பாருங்க, அந்த கடைசி நிமிஷத்தில் தான் ஸ்டாப் பண்ண சொன்னார். ஆமேன். ஆமாம், இது தெரியாமல் கடனை வாங்கிட்டீங்களே, ஒன்றும் கெட்டு போகலை, கடன் அடைப்பார். ஆமேன். ஆமாம், பற்றாக்குறை இப்பவும் பற்றாக்குறை தானே, இயேசு சரி பண்ணுவார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?